லவ் you guys. நம்ம ஃப்ரெண்டுக்கு பர்த்டே என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா போட்டு கேக் வாங்கி கட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டுட்டோம். அப்புறம் வண்டி எடுத்துட்டு ஃபாஸ்ட்டாக கேக் வாங்க எங்க வந்தோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ஜாய் இத்தாலியன் பேக்கரி தான் வந்திருந்தோம். அண்ணன் வந்து அரை கிலோ பிளாக் ஃபாரஸ்ட் கேக்ல சிவா ஈக்குவல் ஸ்டார்னு சொல்லி பேர்லாம் எழுதி வாங்கிட்டு நம்ம ஃப்ரெண்டு கிட்ட வந்து கொடுத்துட்டேன், கேக்கை கொண்டு வாங்கன்னு சொல்லி. பர்த்டே பாய் நமக்கு சாப்பிடறதுக்கு புரோட்டாலாம் வர ஆர்டர் கொடுத்திருந்தான். அதையும் வாங்கிட்டு அது கூடவே ரெண்டு லிட்டர் செவன் அப் வாங்கிட்டு ஸ்னோ ஸ்ப்ரே எல்லாம் வாங்கிட்டு எல்லாருமே சேர்ந்து பீச்சுக்கு ஃபாஸ்ட்டாக கிளம்பி போயிட்டு இருந்தோம். அப்புறம் சொத்தவால பீச்சுக்கு வந்த உடனே கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்டுல பாத்தீங்கன்னா ஸ்னோ ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சு தவிட பறக்கி விட்டுட்டானுவன். கொஞ்ச நேரத்துல நம்ம ஃப்ரெண்டுக்கு மைண்ட் செட்டை பாத்தீங்கன்னா,
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பர்த்டே பர்த்டேன்னு சொல்லி என்னையே.
ஆரம்பிச்சிட்டீங்களா?
அப்புறம் பர்த்டே கேக்க வெட்டி நம்ம அண்ணனுக்கு கொடுத்து முடிச்ச அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் பர்த்டே கேக்க வெட்டி நம்ம ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டு இருந்தானுவன். கொஞ்ச நேரத்துல கேக்லாம் வேற வெட்டி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த புரோட்டா எல்லாமே வழக்கம் போல பீச்ல இருந்து சாப்பிடக்கூடிய இடத்துக்கே வந்துட்டோம். புரோட்டா வேற நல்லாவே சூடாட்டு இருந்துச்சு. நாங்க ஒரு பதிமூணு பேர்கிட்ட போயிருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் ஃபாஸ்டா புரோட்டா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இருந்து பேசி சாப்பிடும்போது வேற லெவல் வைபாட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கிளம்பும் போது பாத்தீங்கன்னா மழை வேற பெய்ய தொடங்கிடுச்சு. கடைசியாட்டி எல்லாருமே ஒரு கலசல போட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம ஃப்ரெண்டுக்கு அப்படியே ஒரு பர்த்டே விஷ போட்டு விட்டுருங்க மக்களே.